சார் ப்ளீஸ் வேணாம்.
1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் முறைகேடு வழக்கு விசாரணைக்காக சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜரான அதிகாரிகளிடம் விசாரணை நிறைவடைந்துள்ளது. டாஸ்மாக் பொது மேலாளர் சங்கீதாவிடம் 3 மணி நேரமும் துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரிடம் 6.5 மணி நேரமும் விசாரணை நடத்திய அதிகாரிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், வணக்கம். விவரங்கள் என்ன?
டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை இரண்டு முக்கிய அதிகாரிகள், டாஸ்மாகினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இரண்டு அதிகாரிகளிடம் இன்று விசாரணை நடத்தி இருக்கிறது. டாஸ்மாகினுடைய பொது மேலாளர் சங்கீதாவிடமும் அதேபோன்று துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. ஜோதி சங்கர் இன்று காலையிலிருந்து காலை 10 மணியிலிருந்து அவரிடம் விசாரணை வந்து நடத்தப்பட்டு ஒரு 6.5 மணி நேரம் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடந்திருக்கிறது. அதே போன்று பிற்பகல்ல டாஸ்மாகினுடைய பொது மேலாளர் சங்கீதா வந்து ஆஜராகி இருந்தார். அவரிடம் வந்து ஒரு 3 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இருவரிடமே வந்து முக்கியமான ஆவணங்களை சுட்டிக்காட்டி வந்து ஒப்படைப்பதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியிருந்ததாகவும் அதன் அடிப்படையில் ஆவணங்களுடன் இன்றைய தினம் ஆஜராகியிருக்கிறார்கள். குறிப்பாக கொள்முதல், டாஸ்மாக் நிறுவனம் அல்லது டாஸ்மாக் கடைக்கு தேவையான சில உபகரணங்கள், சிசிடிவி உள்ளிட்ட சில உபகரணங்கள், அதற்கான டெண்டர் கொடுத்தது, அதற்கான கொள்முதல் செய்ததற்கான ஆவணங்கள், இவற்றை எல்லாம் வந்து கொண்டு வருவதற்கு அறிவுறுத்தியிருந்ததாகவும் அதையெல்லாம் வந்து வைத்து இன்று விசாரணை நடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய பயண விவரங்கள், அதாவது முக்கியமாக இந்த தனியார் மதுபான தொழிற்சாலைகள் டாஸ்மாக்கு வந்து சப்ளை செய்யக்கூடிய மதுபானங்களை சப்ளை செய்யக்கூடிய இந்த நிறுவனங்களில் அந்த நிர்வாகிகளுடன் வந்து சந்தித்தது தொடர்பாகவும் ஒரு கூட்டம் நடத்தியது தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளை முன்வைத்து இந்த விசாரணை எல்லாம் இன்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருவரிடமும் தனித்தனியாக விசாரணை பலமுறை நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினமும் வந்து அவர்களிடம் வந்து தனித்தனியாக விசாரணை வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. ஒருவரிடம் இந்த 6 மணி நேரத்திற்கு மேலே, ஒருவரிடம் 3 மணி நேரத்துக்கு மேலே விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. விசாரணை அனைத்துமே வந்து வாக்குமூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டம் தேவை என்றால் மீண்டும் அவர்களை வந்து அழைத்து விசாரணை நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்புல கூறப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.